ஐயா துரைமுருகன் அவருடைய பையன் இல்லத்தரசிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குற திட்டத்தை எப்படி தெரியுமா சொல்றாரு? என்ன எல்லாம் பல பலன்னு வந்திருக்கீங்க, ஓ நல்ல போட்டீங்களா, காசு வந்துச்சா, ஆயிரம் ரூபாய் ஸ்டாலின் கொடுத்தது வந்துச்சா, அதுலதான் மேக்கப் போட்டு விடுறீங்களா அப்படின்னு இந்த ராகவா லாரன்ஸ் ஒரு படத்துல கேட்பார்ல காஞ்சனாவை, தெரிஞ்சிச்சா எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சா? அதே டோன். ஏன் ஆளும் அப்படி பார்க்க ஒரு மார்க்கமா தான் இருக்கிறாங்கல்ல. அதனால அந்த லிப்ஸ்டிக் பரம்பரைகளுக்கு நான் உண்மையிலுமே லிப்ஸ்டிக் வாங்கி தரேன், போட்டுக்கோங்க. ஐயா கதிரானந்து, ஐயா துரைமுருகன், அந்த ஸ்டாலின் பஸ்ஸுக்கு முன்னாடி லிப்ஸ்டிக் போட்டது மாதிரி ஐயா ஸ்டாலின் விக்குக்கு எல்லாத்துக்கும் நீங்க இந்த லிப்ஸ்டிக்கை போட்டு விடுங்க, நல்லா பல பலன்னு நல்லா பளிச்சுன்னு தெரியும். எவமா பட்டு காசுல பஸ் விட்டுருக்கீங்க? பஸ் நாங்க வாங்குறது எங்களுடைய வரி பணத்துல வாங்குனது. பஸ் ஓட்டுற ஓட்டுநருக்கு சம்பளம் எங்க வரி பணத்துல கொடுக்குறீங்க. பஸ்ஸுக்கு போடுற டீசல் எங்களுடைய வரி பணத்துல இருந்து எடுத்து போடுற. என்னமோ ஸ்டாலின் கஷ்டப்பட்டு களத்து மேட்ல வேலை பார்த்து அங்க போய் அவர் களை புடுங்கி நாத்து நட்டு அவர் நெல்லை வளர்த்து அதை எடுத்து அறுவடை பண்ணி அதை கொண்டு போய் ரைஸ் மில்ல கொடுத்து அரைச்சு அதை கொண்டு போய் கடையில கொடுத்து காசு வாங்கி அந்த காசுல ஓசியில பஸ் விடுற மாதிரி ஓசி பஸ், ஸ்டாலின் பஸ் எதற்காலும் பருவம். இன்னைக்கு நீ எண்ணி வச்சுக்க, நீ அமைச்சர் பொறுப்பு அண்ணன் பொன்முடி வாங்கிடலாம்னு நினைக்கிறாரு. நீ தலை உங்க ஐயா மு க ஸ்டாலின் சொல்லுவார்ல, தலைக்கு கீழே நின்று தண்ணியை குடிச்சாலும் நீங்கள் ஒரு பொழுது மறுபடியும் அமைச்சராக முடியாது. பாஜக காரன் விட மாட்டான், பாஜக காரன் விட்டாலும் நாங்க விட போறதில்ல, நாங்க வழக்கு போடுவோம். எப்படி நீ ஊழல் கடைபிடிந்த இந்த பொன்முடியை என்ன ஊழல் பண்ணுனேன்னு சொல்லு, இல்ல பண்ணலன்னு சொல்லு, ரெண்டுமே இல்லாம நீதிமன்றத்துல போய் ஐயா பொன்முடி எழுதி கொடுக்கிறாரு. எப்படி தெரியுங்களா? எனக்கு வயசாயிருச்சு, என்னை போய் இப்ப சிறையில போட்டீங்கன்னா நான் என்ன பண்றது, என் பொண்டாட்டிக்கும் வயசாயிருச்சு, ரெண்டு பேரும் ஒரே மனு. திருடலன்னு சொல்லல, இந்த ஒரு ரூபாய தர்றேன்னு சொல்லு, எடுக்கலன்னு சொல்லாத அப்படிங்கிறல. அது போல நீ திருடல திருடலன்னு சொல்லணும்ல. நான் ஊழல் செய்யலைங்க, இந்த வழக்கு விசாரணை சரியா நடக்கல, தீர்ப்பு தவறா கொடுக்கப்பட்டிருக்கு, இப்படித்தானே ஒரு பொன்முடி ஐயா ஒரு அமைச்சர் அப்படித்தானே கொடுக்கணும் நீதிமன்றத்துல. அப்படி விட்டு போடுறாரு. எனக்கு வயதாயிருச்சு, என் வயதை மனதில் கொண்டு என்னை வந்து நீங்க தண்டனையை வந்து குறைச்சுக்கணும் அப்படின்னு நீதிமன்றத்துல கேட்டிருக்காரு. அப்ப திருடி இருக்கிற, என்ன திருட்டு போல அப்படின்னு கேட்க தோணும், திருடி இருக்கிற. ஆனா திருட்டுக்கு இப்ப வயச காரணம் காட்டுறீங்கன்னா நீங்கள் யாரு? இந்த கேள்வி வருது இல்ல. அதுல திருடன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கோபம் வருது. சரி, திருடன்னு சொன்னா கோபம் வருதுன்னா மாண்பும் மரியாதையும் பொருந்திய முன்னாள் அமைச்சர் திரு பொன்முடி என்கின்ற திருடர், திருடர் நீங்க திருடுறீங்களா இல்லைங்களா ஐயா? காசு வாங்குனீங்களா வாங்கலங்களா ஐயா? ஊழல் செஞ்சீங்களா செய்யலங்களா ஐயா? என் கொய்யா சொல்லிட்டு போங்க. அவர் பெத்தெடுத்த மகன் சிகாமணி, கௌதம் சிகாமணி, அவரு அவர் வீட்டுக்கு ஐடி ரைடு, பொன்முடி வீட்டுக்கு ஐடி ரைடு, அமலாக்கத்துறை ரைடு, ஐடி ரைடு, அமலாக்கத்துறை ரைடு, பாஜக திட்டமிட்டு செய்யுது. அதை நாங்க ஏற்கிறோம். ஆனா உங்களை மாதிரி திருடர்கள் இருக்காங்கல்ல, இந்த திருடர்களை அவங்க பண்றதுல ஒண்ணு தப்பும் இல்ல. எங்க அண்ணன் செந்தில் பாலாஜி ஐயா ஸ்டாலின் சொல்றாரு, இப்ப இந்தியாவை மீட்டெடுக்க, ஆக இந்தியா கூட்டணியை மீட்டெடுக்க, இந்தியாவை மீட்டெடுக்க நீங்க எல்லாரும் இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்கணும், மாநில சுயாட்சியை மீட்டிட, மாநில தன்னுரிமை ஆட்சியை மீட்டிட அப்படிங்கிறாருல. மாநில இந்திய சுயாட்சியை மீட்கிறது இருக்கட்டும், தமிழர் உரிமையை மீட்கிறதா இருக்கட்டும், இல்ல தமிழர் சுய மாநில ஆட்சியை மீட்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் அப்புறம் கையா. முதல்ல கொய்யா பொன்முடியையும் உங்க அமைச்சர் செந்தில் பாலாஜியையும் இங்க சிறையிலிருந்து வெளியில மீட்க முடியுமா உங்களால? உங்களுக்கு அந்த தெம்பும் திராணியுமே இல்லையே, நீங்க எப்படி எங்களுடைய உரிமைகளை பெற்றுக் கொடுப்பீங்க? சரி, எங்களே உரிமைகளை பெற்றுக் கொடுக்கிற சொல்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகம், இந்த காங்கிரஸ் கூட்டணி, நேத்து காங்கிரசினுடைய கர்நாடக முதலமைச்சர் சீதாராமையாங்கிற நபரு நேத்து ஒரு அறிக்கை கொடுக்கிறாரு. ஒரு தொலைக்காட்சி விவாதத்துல சொல்றாரு, தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்கும்போது சொல்றாரு, நீங்கள் என்ன போராடினாலும் தமிழர்கள் என்ன பேசினாலும் மத்தியில காங்கிரஸ் ஆட்சி அமைந்தால் மேகதாதுல நான் அணைய கட்டுவேன் அப்படின்ற, உறுதியாக நான் கட்டுவேன், ஒரு சொட்டு தண்ணி கூட தமிழ்நாட்டுக்கு கிடையாது. சொல்றது யாரு? காங்கிரஸ் கட்சியினுடைய முதலமைச்சர் கர்நாடகாவை சார்ந்த சித்தராமையா. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அந்த மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சராக இருக்கிற டி கே சிவகுமார், நீங்கள் எவ்வளவு போராடினாலும் எவ்வளவு நீங்கள் அழுத்தம் கொடுத்தாலும் ஒரு சொட்டு தண்ணி கூட தமிழ்நாட்டுக்கு கிடையாது காவேரியில அவரு சொல்றாரு. அவன் அப்படி சொல்றான்ல, அங்க இருக்கிற கன்னட அவனுக்கு ஓட்டு போடுறான். ஆனா நம்ம மானம் கெட்ட தமிழர்கள், மரியாதை கெட்ட தமிழர்கள், ஈனம் கெட்ட தமிழர்கள், நம்ம என்ன பண்றோம்? ஐயா பொன்முடி என்ன பண்ணாலும் ஓட்டுக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்தாரு பாருங்க, அதுல அந்த பெரிய மனசு இருக்கே, அத ஐயா நம்ம ஆளுங்க என்னதான் ஸ்டாலின் இது பண்ணாலும் மாசம் ஆயிரம் ரூபாய் மகளிருக்கு கொடுக்குறாருல, அதெல்லாம் வந்து அப்புறம் பஸ் இலவசமா கொடுத்துருக்காருல, அதெல்லாம் வந்து நம்ம பார்க்கும் பொழுது என்ன இருந்தாலும் அந்த திருடனுக்கு இந்த திருடன் பரவாயில்ல, அந்த திருடனுக்கு இந்த திருடன் பரவாயில்ல. எப்படி திமுகவுக்கு மாற்று அதிமுக, அதிமுகவுக்கு மாற்று திமுக ஓட்டு போடும்பொழுது நம்ம மக்கள் சொல்றது அந்த திருடனுக்கு இந்த திருடன் பரவாயில்லப்பா, அந்த ரெண்டு பேரும் திருடன்னு தெரியுது இல்ல, தூய தமிழ் பிள்ளைகள் நாங்க வந்து நிற்கும் போது எங்களுக்கு ஓட்டு போட்டு போக வேண்டியதானே, ஓமோட்டு பிள்ளைய நாங்க திருட போறோமா, நாங்க இவங்க மாதிரி கொள்ளையடிக்க போறோமா? அப்படி கொள்ளையடிக்க வந்திருந்தா நாங்க ஏன் இந்த கொளுத்துற வெயில்ல நடுத்தருல நின்று இப்படி கத்திக்கிட்டு இருக்கிற போறோம்? சம்பாதிக்கணும் முடிவு பண்ணிட்டா எவன் கூட கூட்டணிக்கு போய் இதே எங்க அண்ணன் திருமாவளவன் கட்சியை கொண்டு போய் அடகு வச்சது போல, இதே எங்க அண்ணன் அன்புமணி ராமதாஸ் கட்சியை கொண்டு போய் அடகு வச்சது போல, இதே எங்க அண்ணன் சமத்துவ மக்கள் கட்சி ஐயா சரத்குமார் நைட்டோட நைட்டா கட்சியை கலைச்சு உடனே பேக்கரி டீலிங் பண்ணி டபால்னு கட்சியை கொடுத்து விட்டு அவர் போய் தனியா நின்னது போல நாங்களும் போயிருக்கலாமே, பணம் சம்பாதிக்கலாம்னா. எங்களுக்கு பணம் சம்பாதிப்பது நோக்கம் அல்ல, எங்களுக்கு ஐயா பொன்முடி போல நல்ல பார்ச்சுனர் கார்ல அப்படி பகுமானமா போகணும். அப்படிலாம் தேவையில்ல. இந்த அந்த வண்டியில ஏத்தினாலும் போவோம், இந்த வண்டியில ஏத்தினாலும் போவோம், வண்டி இல்லைனாலும் நடந்து போவோம், எங்களுக்கு அது பிரச்சனையே கிடையாது. நாங்க இங்க இருந்து தான் வந்திருக்கிறோம், உங்கள் வீட்டுல இருந்து வந்திருக்கோம், உங்கள்ட்ட இருந்து வந்திருக்கோம். நாங்க ஐயா செந்தில் பாலாஜி போல பாட்டலுக்கு பத்து ரூபா வச்சு சம்பாரிச்சு அதுல முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு வீடு கட்டணும், அந்த தேவையெல்லாம் இல்ல. ஓலை குடிசையா இருந்தாலும் நாங்க படுத்து கிடப்போம், தெருவோரத்துல படுத்து கிடப்போம், பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிற அந்த திண்ணையில கூட நாங்க படுத்து கிடப்போம், எங்களுக்கு அது பிரச்சனை இல்ல. ஆனால் எங்கள் மக்களுடைய உரிமை முக்கியம். அந்த உரிமைக்காக அவர்கள் பேசுவார்களா? திமுக காங்கிரஸ் கூட்டணி, நீங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, திமுக காங்கிரஸ் கூட்டணி பத்தாண்டு காலம் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சியில இருக்குது. காங்கிரஸ் ஆட்சி அதிகாரத்துல அங்க நிலைநாட்டி நிறுத்தி வச்சிருந்தது இந்த திமுகவினுடைய முப்பத்தி ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை தான். அந்த முப்பத்தி ஆறு பேர் ராஜினாமா பண்ணியிருந்தா காங்கிரஸ் ஆட்சி கவிழ்ந்திருக்கும். அன்னைக்கு மாநில சுயாட்சி பெற்றுக் கொடுக்காத ஐயா திமுக ஸ்டாலின் இன்னைக்கு மாநில சுயாட்சி எப்படி பெற்றுக் கொடுப்பாரு? அன்னைக்கு ஐயா கலைஞர் கருணாநிதி இத்தனைக்கும் உயிரோட இருந்தார். கருணாநிதி உயிரோட இருக்கும் பொழுது புடுங்க முடியாத ஆணிய ஐயா ஸ்டாலின் எப்படி புடுங்குவாரு? ஐயா ஸ்டாலினை முதல்ல கருணாநிதி நம்பி இருக்காரா? கருணாநிதி நம்பி இருந்தா அவர் உயிரோட இருக்கும் பொழுதே இவர் முதலமைச்சர் ஆக்கியிருப்பாரு. அவர் முதலமைச்சர் ஆக்கலையே, கட்சியின் தலைவர் ஆக்கினாரா? கட்சியின் தலைவரும் ஆக்கல. அவருக்கே தெரியும், இவரை கட்சியின் தலைவர் ஆக்கினா கட்சியின் தலைவர் அவருடைய பேரை படிக்கிறதுக்கு பதிலா வேற யார் பேரையாவது படிச்சிருவார். நீங்க ஐயா ஸ்டாலின் நீங்க எழுதி வச்சுக்கோங்களேன், நான் எழுதி கொடுக்குறேன். நான் எழுதி கொடுக்கறத அப்படியே திமுக இருக்கிற எங்களுடைய அண்ணன் தம்பிகள் அப்படியே கொண்டு போய் எங்க ஐயா ஸ்டாலின் கொடுங்களேன். அதுல என்ன எழுதிருக்குன்னா அவருக்கு தெரியாது. நான் எழுதி கொடுக்குறேன் பாருங்க.
வண்டி நீங்க எடுக்கிறீங்களா?
ஆக தமிழ்நாட்டின் உரிமைகளை தமிழர்களுக்கு பெற்றுக் கொடுக்காத முட்டாள் ஸ்டாலின் ஆகிய நான் இந்த பதவியில் நீடிப்பதற்கு சற்றும் தகுதியற்றவன் என்பதால் ஆக அந்த வகையில இந்த முதலமைச்சர் பதவியை உடனே நான் தூர வீசிக்கிட்டு என்னோட சேர்ந்து கொள்ளையடிக்க எல்லா வேலைகளையும் செய்துட்ட விழுப்புரத்தை சார்ந்த பொன்முடி அவர்களையும் பதவி நீக்கம் செய்து என்னோட ஆற்று மணலை திருடி வித்த துரைமுருகன் அவர்களையும் உடனடியாக பதவியிலிருந்து நீக்கிவிட்டு எனக்காக பாட்டிலுக்கு பத்து ரூபாய் சேர்த்து வைத்த செந்தில் பாலாஜியை சிறையிலே சிறையிலே வைத்து சிதைத்து விட்டு இந்த ஆட்சியை உடனடியாக கவிழ்த்து விடுகிறேன் என்று நான் அழுத்தம் திருத்தமாக சொல்றேன். ஏன்னா நான் கலைஞர் மகன், நான் கலைஞர் கருணாநிதியுடைய மகன், கருணாநிதியோட மகன் அப்படியே படிப்பார். அந்த பேப்பர்ல என்ன எழுதியிருக்குன்னு கூட ஐயா ஸ்டாலினுக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு பாவப்பட்ட ஜீவனை முதலமைச்சராக பெற்றுட்டு இன்னைக்கு திமுக சொல்லுது தமிழ்நாட்டின் நம்பர் ஒன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஆமா, தமிழ்நாட்டுல இந்தியாவிலேயே நம்பர் ஒன் முதலமைச்சர். ஆமாங்க ஐயா, இந்தியாவிலேயே நம்பர் ஒன் முதலமைச்சர். எதுல தெரியுமா? சாராயத்திற்கு, சாராய விற்பனைக்கு டார்கெட் போட்டு வித்து நாற்பத்தி ஐயாயிரம் கோடி சாராயத்தை வித்து முடித்த இந்தியாவின் முதல் முதல்வர் ஐயா மு க ஸ்டாலின் தான். ஆத்து மணலை திருடி வித்து அந்த ஆற்று மணல்ல வரக்கூடிய வருமானத்தை வைத்து ஆட்சி நடத்துகின்ற, கட்சி நடத்துகின்ற இந்தியாவின் நம்பர் ஒன் முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் தான். கனிம வளத்தை என்னுடைய மலையை உடைச்சு பக்கத்து மாநிலத்துக்கு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யறதுல நம்பர் ஒன் முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் தான். எங்களுடைய கனிம வளம், மீத்தேன், ஹைட்ரோ கார்பன் இந்த திட்டங்களுக்கெல்லாம் கையெழுத்து போட்டு கொடுத்து இந்த நாட்டை நாசமாக்கியதுல நம்பர் ஒன் முதல்வர் ஐயா மு க ஸ்டாலின் தான். போதைப் பொருள் விற்பனையில மூவாயிரம் கோடி வெளியூர், அதாவது அயலகணி பொறுப்பாளரை வைத்து மூவாயிரம் கோடிக்கு போதைப் பொருள் வித்து வித்த ஒரே நம்பர் ஒன் முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் தான். இவங்க சொல்றாங்க, அவங்கள பார்த்து பாஜகவை பார்த்து, பாஜகவினுடைய மாநிலங்கள்ல எவ்வளவு போதைப் பொருள் பிடிப்பட்டது, அதை திருடி விட்டார்கள், அதை ஏமாற்றி விட்டார்கள், நாடையே நாசமாக்கிட்டாங்க. டேய், அவன் பண்ணிட்டான் சரி, பிஜேபி அதை பண்ணும், அவனுக்கு அதை தாண்டி வேற எதுவும் தெரியாது. பிஜேபி கட்சியை விட்டு பிஜேபி போதைப் பொருள் கடத்துது. இதே அதானி போர்ட்டுல அதானி போர்ட்டுல ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல இருக்கக்கூடிய ஒரு போதைப் பொருள் கடத்தல் பிடிபடுது. அந்த போதை மருந்து பிடிபடுது. அந்த போதைப் பொருளை இதுவரை எங்க கொண்டு போனாங்கன்னு யாருக்குமே தெரியாது.
அப்படி போதைப் பொருள் போதைப் பொருள் கடத்தல பாஜக மிகப்பெரிய தவறு செய்து சரி, உங்கள் கட்சியை சார்ந்த ஜாபர் சாதிக் என்கின்ற அயலகணி பொறுப்பாளர் மூவாயிரம் கோடிக்கு மித்த பொருளை கடத்துறதுக்கு எடுத்து வச்சிருந்தாரு.
வணக்கம், வணக்கம், வணக்கம். Naam Tamilar.
அது யாருடைய ஆட்சி காலத்துல? உங்களுடைய ஆட்சியில ஐயா மு க ஸ்டாலின் அதிகாரத்துல இருக்கும் பொழுது மூவாயிரம் கோடிக்கு முட்டை வெளிநாட்டுக்கு கடத்துறதுக்கு அயலகணி பொறுப்பாளர் திமுகவை சார்ந்தவர் எடுத்து வச்சிருந்தாருன்னா, நீ கட்சி நடத்துறியா இல்ல போதை மருந்து கம்பெனி நடத்துறியா? இல்ல திமுகங்கிறது கட்சியா அல்லது கார்பரேட் கம்பெனியா? போதை மருந்து விற்கிறதுக்கு ஒண்ணு சாராயம் விற்ப, இல்ல போதை பொருள் விற்ப. அப்ப இந்த மக்களை போதைக்கு அடிமையாக்கி போதை பொருள் பயன்படுத்துறதா இந்த திமுக இந்த ஆட்சிகள் செயல்பட்டு இருக்கிறாங்க. இதை நீங்கள் என்னைக்கு உணர்றீங்களோ, என்னைக்கு இதுல இருந்து நீங்கள் மாற்றத்தை தேடுகிறீர்களோ அன்னைக்குத்தான் இதற்கான விடிவு பிறக்கும். இல்லைன்னா இது ஒரு பொழுதும் இந்த விடிவு பிறக்காது. மறுபடியும் இவரை விட்டா அவரு, அவரை விட்டா இவரு அப்படின்னு நம்ம மாறி மாறி வாக்களிக்கிறதுல என்ன மாற்றம் வந்துற போது, நீங்கள் இவ்வளவு ஆண்டு காலம் கஷ்டப்பட்டுட்டீங்க. இதுல நம்ம மக்களுக்கு இன்னொரு எண்ணம் இருக்கு, ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடுவோம், ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடுவோம், நாங்க ஜெயிக்கிறோம், நீங்க ஓட்டை போடுங்க, நாங்க ஜெயிச்சிருவோம், நாடாளுமன்றத்துக்கு போய் நாங்க பேசுவோம். இந்த உறுப்பினர்கள் ஏற்கனவே நீங்கள் வாக்கு செலுத்தி அதிகாரத்துக்கு அனுப்பிய இந்த முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினருடைய குரலை கேட்டுட்டீங்க. திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் எல்லா கட்சிகளும் வாக்களிச்சிட்டீங்க. விசிக அண்ணன் திருமாவளவன், பாமக அண்ணன் அன்புமணி ராமதாஸ் எல்லாரும் போய் பேசிட்டாங்க, பார்த்துட்டீங்க. உங்கள் வீட்டு பிள்ளைகள் நாங்கள் பேசி நீங்க பார்த்தது இல்ல, நாங்கள் நாடாளுமன்றத்தில் பேசுறத நீங்கள் பார்க்கணும்னா இந்த தேர்தலில் இந்த களத்தில் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் களமாடக்கூடிய அண்ணன் மு களஞ்சியம் அவர்கள் ஏற்கனவே அவர் மிகப்பெரிய இயக்குநராக இருக்கிறவர். இந்த படங்களை இயக்கிக்கிட்டு இருந்த அண்ணன் களஞ்சியம் அவர்கள் இந்த நாட்டை இயக்குவதற்காக களத்தில் நிறுத்தப்பட்டிருக்கிறார். அவருக்கு ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களித்து அவரை நாடாளுமன்றத்துக்குள்ள அனுப்ப வேண்டியது உங்களுடைய கடமை. கட்டாயம் நீங்க அனுப்பித்தான் ஆகணும். நீங்க ஐயா மோடி அவர்கள் இருக்கார்ல, மோடி அவர்கள் அவர்கள் நாடாளுமன்றத்துக்குள்ள பேசும் பொழுது காங்கிரஸ் கட்சியினர் வெளியேறி பார்த்திருப்பீங்க. அதே காங்கிரஸ் கட்சி பேசும் பொழுது பிஜேபியினர் வெளியேறி பார்த்திருப்பீங்க. சட்டமன்றத்துல திமுக காரங்க பேசும்போது அதிமுக காரங்க வெளியேறி பார்த்திருப்பீங்க. அதிமுக காரங்க பேசும்போது திமுக காரங்க வெளியேறி பார்த்திருப்பீங்க. எல்லா பயல்களும் துண்டக்கான துணியக்கான ஓடி பார்த்திருக்கீங்களா? பார்க்கணுமா? நாடாளுமன்ற சின்னத்துல நாடாளுமன்றத்துல ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களித்து அண்ணன் களஞ்சியம் அவர்களுக்கு நீங்கள் ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். வரிசை எண் நாலு. உங்களுக்கு கோபம் வருதா? இந்த இளைஞர்கள் படுற துன்பத்திற்கு, இங்க கல்வி கிடைக்காம இருக்கிறதுக்கு கோபத்தை சேர்த்து வைத்து ஒளிவாங்கி சின்னத்துல காட்டுங்க. ஒளிவாங்கி சின்னத்தில் நாலாவது வரிசையில் இருக்கிற அந்த சின்னத்தில் அண்ணன் மு களஞ்சியம் அவர்களை தேர்ந்தெடுத்து நாடாளுமன்றத்துக்குள்ள அனுப்புங்கள். கட்டாயம் நமக்கான விடிவு பிறக்கும். நன்றி, வணக்கம். Naam Tamilar, நாமே தமிழர்.